அந்தோணியாரை நோக்கி ஜெபம் இப்புண்ணிய கேத்திரத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனங்கொண்டு எழுந்தருளியிருக்கிற புனித அந்தோணியாரே பரிசுத்தனம் விளங்கும் லீலியே விலைமதிக்கப்படாத மாணிக்கமே பரலோக பூலோக காவலரே கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரமர் சஞ்சீவியானவரே பாவிகளின் தஞ்சமே உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம் உமது திருமுக மண்டலத்தை அண்ணாந்து பார்த்து உம்மைக்கென்றி மன்றாடுகிறோம் மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே சூரத்தனமுள்ள மேய்ப்பரே பசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீர் எங்கள் ஞான தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ உம்மை தேடி வந்த நிற்பாக்கியர் பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல்படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார் நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார் தஞ்சமென்று ஓடிவந்த அடியோர்கள் பெயரில் தயவாயிரும் பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாபரமே தயை கடலே தவிப்பவர்களுக்குத் தடாகமே தனித்தவருக்குத் தஞ்சமே உமது இன்பமான தேடி வந்தோம் ஆறு காடு கடல்களை கடந்து ஓடிவந்தோம் துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தோம் எங்கள் நம்பிக்கை வீண்போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் யாத்திரைகள் பயன் அற்றதாய்ப் போகுமோ எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ அப்படி ஆகுமோ ஐயா எங்களின் அன்பான தகப்பனே எங்களை முழுவதும் ஒப்புக்கொடுக்கிறோம் எங்களை கையேற்று கொண்டு தருளும், ஆமென் ஜெபிப்போமாக சர்வேசுரா சுவாமி புனித அந்தோனியாரை வணங்கி அவருடைய சலுகையை இறந்து சாஷ்டாக்கமாக விழுந்து கிடக்கிற யாத்திரிகர்களாகிய அடியோர்கள் பேரில் செய்தருள வேண்டுமென்